சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முழு உலகத்தையுமே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை, அவர்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருந்தான். முழு உலகத்தையும் சொன்னால் அல்லாஹ்வை தவிர மற்ற எல்லாத்தையும் அவங்க ஆட்சி செய்திருந்தாங்க. அவங்களுடைய ஆட்சிக்கு கீழே தான் காற்று, மழை, மலக்குகள், ஜின்கள் எல்லாவற்றும் எல்லா விதமான படைப்புகளும் அவங்களுடைய ஆட்சிக்கு கீழே தான் இருந்துச்சு. அப்போது அவங்களுடைய ஆட்சியில் வந்து ஒரு பறவை காணாமல் போச்சு. ஹுது ஹுதுன்னு சொல்லக்கூடிய பறவை காணாமல் போச்சு. அதை தேடினாங்க, எங்கேன்னு கேட்டாங்க, எதுவுமே தெரியலைன்னு சொன்னாங்க அங்கே இருந்தவங்க. சரி, அது வரட்டும் பார்த்துக்கலாம்னு சொன்ன பொழுது அந்த பறவை வந்தது, ஹுது ஹுது பறவை வந்தது. எங்கே போனாய் என்று கேட்ட பொழுது அந்த பறவை சொன்னது, நான் பறந்து கொண்டு சென்றேன், ஒரு அரண்மனையை பார்த்து அங்கே ஒரு அரசியும் அவளுடைய வேலையாட்களும் அல்லாஹுவை வணங்காமல் சூரியனை வணங்கி கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் என்றது. அப்போது அந்த அரசிக்கு வந்து ஒரு காவலாளி கிட்ட என்ன செய்கிறாங்க, ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று ஆரம்பித்து தான் அந்த லெட்டர் அனுப்புகிறாங்க, எழுதுறாங்க. அந்த லெட்டர் குர்ஆனில் இருக்கிறது. அதனால் சூரத்து நம்லில் ரெண்டாவது பிஸ்மில்லா சொல்லி வருகிறது. அந்த லெட்டரை கொண்டு போய் அரசிகிட்ட கொடுக்கிற நேரத்தில் அந்த அரசி என்ன நினச்சிட்டான்னு சொன்னால், இவங்க நம்ம கிட்ட இருக்க பணத்துக்காக ஆசைப்பட்டு தான் நம்மளை இஸ்லாத்துக்கு கூப்பிடுறாங்க போலன்னு சொல்லி நிறைய பணம் கொடுத்து அனுப்பினாங்க. ஆனால் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பணத்தை அப்படியே திருப்பி அனுப்பி, எங்களுக்கு எது தேவையில்லை, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவங்களா நீங்கள் மாறணும் அப்படின்னு சொல்லி திருப்பி சொல்லி அனுப்பினாங்க. அப்போ தான் அந்த அரசிக்கு சரி இது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது போலன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அந்த சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அங்கே போய் பார்க்கலாம்னு சொல்லி படை தளபதிகளோட அவங்க அங்கிருந்து வராங்க. அந்த பல்கிஸ் ராணி என்ற அவங்களோட பேர். ஆனால் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இந்த விஷயம் கேள்விப்பட்டு அங்கே சபையில் தன்னுடைய சபையில் உள்ளவங்கள்ட்ட கேட்டாங்க, பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து வரக்கூடிய அந்த அரசியலுடைய சிம்மாசனத்தை இந்த இடத்துக்கு, என்னுடைய இடத்துக்கு யாராச்சும் அவசரமாக கொண்டு வர முடியுமா என்று கேட்ட பொழுது அங்கிருந்து ஒரு ஜின் எழும்பி சொன்னது, நபி அவர்களே, நான் வந்து தாங்கள் உங்களுடைய அலுவல்களை முடித்து மதிய நேரம் இந்த இடத்தை விட்டு எழும்ப முன்னால் அதை நான் கொண்டு வந்து வைக்கிறேன் என்று சொன்னது அந்த ஜின். அப்போ சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, எனக்கு அது போதாது, அதை விட வேகமாக வேண்டும் என்று சொன்னார். அப்போ அங்கிருந்த ஒரு மனிதர் எழும்பி சொன்னார், நான் அதை கண்ணிமைக்கும் பொழுது கொண்டு வந்து வைக்கிறேன்டாங்க. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க அனுமதி கொடுத்தாங்க. கண்ணிமைக்கும் பொழுதில் பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்த அந்த சிம்மாசனத்தை அந்த மனிதர் இங்கே சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சபைக்கு கொண்டு வந்து வச்சாங்க. இது எப்படி முடிஞ்சு சொன்னால், நம்மள மாதிரி சாதாரண மனிதர்களாலெல்லாம் இதை முடியாது. அல்லாஹுடைய நேசத்தை பெற்ற வலிமார்களால் மட்டும்தான் முடியும். அந்த மனிதர் சாதாரண மனிதர்கள ஒரு வலியுல்லா. பின்னால் அந்த பல்கிஸ் ராணியும் அவருடைய படை தளபதியும் அங்கே வந்த நேரத்தில் இது என்னுடைய சிம்மாசனத்தை போன்றே இருக்கிறது என்று சொல்லி பரிசோதித்து பார்த்தார்கள். உண்மையிலே அது தன்னுடைய சிம்மாசனம் தான் என்பதை தெரிந்து கொண்டார்கள். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆற்றலையும் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அல்லாஹுவை நம்பி இஸ்லாத்தை ஏற்று அந்த அவர்களுடைய படை தளபதிகளும் என்ன செய்கிறார்கள், படையாட்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது குர்ஆனிலே வரக்கூடிய ஒரு சம்பவம். அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்ததெல்லாம் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு சம்பவம் தான் இது. எனவே அந்த பல்கிஸ் ராணி என்று சொல்லக்கூடியவங்க பின்னால் இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக ஆகிவிட்டாங்க. அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறக்கூடிய ஒரு சம்பவமாக இது இருக்கிறது.